வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நம்மளுடைய இந்தியால விளையாட்டுன்னு சொல்ல போனாவே நம்ம எல்லாருக்குமே முதல்ல ஞாபகம் வருதுன்னு பாத்தீங்கன்னா கிரிக்கெட் தாங்க. ஏன்னா நம்மளுடைய இந்தியாவோட நேஷனல் கேம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஹாக்கி. ஆனா ஹாக்கியை விட நம்ம எல்லாருமே ரொம்பவே விரும்பி பார்க்குற விளையாட்டு எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிரிக்கெட் தான் நான் சொல்லுவாங்க. ஏன்னா கிரிக்கெட் ரசிகர்கள் இந்தியால தான் அதிகமாவே இருக்கிறான்னு சொல்றாங்க. அந்த இந்தியால உள்ள சில குளறுபடி, அதாவது குறிப்பா சொல்ல போனா இப்போ நம்மளுடைய இந்தியால பிசிசிஐ வந்து இப்போ வந்து கேப்டனை தேர்வு செஞ்சிருக்காங்க ஒன் டேக்கும் T20க்கும். ஆனா அதுல எல்லாருக்குமே வருத்தத்தை தரக்கூடிய சில விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயம் என்னன்னு சொல்ல போனா, கேப்டனாக ஒன் டேல வந்து இருப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரோஹித் சர்மா தான். டோனிக்கு அப்புறம் பயங்கரமான கேப்டன் இவர் தான் அப்படின்ற பேரையும் புகழையும் நம்மளுடைய நாட்டுக்கு கொட்டி தந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் தாங்க. ஏன்னா ரோஹித் சர்மா தான் டோனிக்கு ஈக்குவலாவே நிறைய சாதனை எல்லாம் படைச்சிருக்காரு. அந்த ரோஹித் சர்மாவை நீக்கிட்டு இப்ப கேப்டனா யாரை பொறுப்பேற்றிருக்காங்க பாத்தீங்கன்னா சுப்மன் கில் இருக்கார்ல, அவரை வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. இது எல்லாருக்குமே, அதாவது குறிப்பா சொல்ல போனா இந்தியாவில உள்ள ரோஹித் சர்மா ஃபேன் எல்லாருக்குமே இது மிகவும் அதிர்ச்சியான செய்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரோஹித் சர்மா வந்து ஐபிஎல்ல வந்து 5 முறை கப்படிச்சு கொடுத்திருக்காரு. அந்த 5 முறையில ரோஹித் சர்மா வந்து ஒரு முறை வந்து கேப்டனா வந்து அவரை நீக்கிட்டு நல்ல ஆல்ரவுண்டர், அதாவது ஹார்திக் பாண்டியா இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து கேப்டனா குஜராத்ல இருந்து கொண்டு வந்து அவரை இங்க வச்சுட்டாங்க. அதுக்கு பண்ணாங்க ஒரு எப்பா மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஹார்திக் பாண்டியாவை வந்து கழிச்சு கொட்டியிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவு பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப வெறுக்கிற அளவுக்கு ஹார்திக் பாண்டியாவை பண்ணிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் உள்ளவர் தான் ரோஹித் சர்மா அவர்கள். அந்த ரோஹித் சர்மாவை இப்போ கேப்டன் பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. கேப்டன் பொறுப்புல இருந்து நீக்கிட்டு சுப்மன் கில்ல வந்து கேப்டனா நிர்வகிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம ரோஹித் சர்மா எதுக்கு நீக்கினீங்கன்ற ஒரு கேள்விக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இப்போ நாங்க எதிர்காலத்தை நோக்கி போறோம், அதனால இளம் வீர கேப்டனா இருக்குன்னு சொல்றாங்க. சரி, அவங்க சொன்னது கரெக்டாவே இருக்கு. எதிர்காலத்தை நோக்கி போகணும்னா ஏன் சுப்மன் கில்ல மட்டும் தான் நல்லா விளையாடுறவர் இருக்காரா என்ன? ஏன் ஸ்ரேயஸ் ஐயர் இருக்காரு, KL ராகுல் இருக்காரு, அதுக்கப்புறம் நிறைய வீரர்கள் எல்லாருமே ரொம்ப திறமையான வீரர்கள்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு ஏன் அவரை போட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ இன்ஸ்டாகிராம் பக்கம் போனாலே கொந்தளிக்கிறாங்க ரசிகர் எல்லாருமே. ஐபிஎல்ல சென்னைக்கு எந்த அளவு ஃபேன் பேஸ் இருக்காங்களோ அதே அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கிறது பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி. ரோஹித்தை வந்து நிக்கிட்டாங்களே இந்தியன் கேப்டனா வந்து அப்படின்ற மாதிரி எல்லாருமே கம்பீரை வந்து சாடி பேசிட்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்லயும் சரி ஃபேஸ்புக்லயும் சரி பயங்கரமான முறையில கம்பீரை ரொம்பவே சாடி பேசிட்டு இருக்காங்க. இவர் தான் இதுக்கு எல்லா பொறுப்பும் இவர் தான் பண்ணிருப்பாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம ஒரு வார்த்தை வர விட்டு இருந்தாங்க, இனிமே ரோஹித் சர்மாவால கேப்டன் பொறுப்பா இருக்க முடியாது, அவர் வந்து ஒரு வீரரா தான் தொடருவாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டாங்க. இது ரொம்பவே ரோஹித்தோட ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே சரிங்க, ரொம்ப அதிர்ச்சியான செய்தி தான் சொல்லுவேன். கோலியும் சரி ரோஹித்தும் சரி நம்மளுடைய இந்தியா டீமுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரன்னே சொல்லுவேன். அந்த வரத்தை வந்து அவங்க வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், இன்னொரு வேர்ல்டு கப் ஆட விடலாம் அப்படின்னு பேசினு இருக்கிற சமயத்துல இன்னொரு வெடியை போட்டிருக்காங்க. ரோஹித்தும் கோலியும் அவங்களோட ஆட்டத்தை பார்ப்போம், அடுத்த வேர்ல்டு கப்ல அவங்க நிலைப்பாங்களா அப்படின்றத பார்த்து தான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி அஜித் அகர்கர் பேசியிருக்காருங்க. இது ரொம்பவே பிரளயமா போயிட்டு இருக்கு. என்னது ரோஹித்தும் கோலியும் இல்லாம வேர்ல்டு கப்பா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிக்கிறாங்க. ஏன்னா ரோஹித்தும் கோலியால மட்டும்தான் உண்மையாவே திறமையான ஆட முடியும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரோஹித்தும் கோலியால மட்டும்தான் கடைசி வரைக்கும் கோலி நிப்பாரு, ஸ்டார்டிங்ல ரோஹித் அடிப்பாரு. இந்த ரெண்டே ரெண்டு வீரர்கள் மட்டும்தான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய தூணா இருக்காங்கன்றதுதான் என்னுடைய கருத்தாவே இருக்கு. ரோஹித் சர்மாவும் விராட் கோலியை மட்டும் தான் இந்தியன் டீமோட மிகப்பெரிய தூணுன்னு நான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே எல்லா சீனியர் பிளேயர் கூட விளையாடி இருக்காங்க. அவங்க ரொம்பவே திறமையானவங்க, எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே பயிற்சி பெற்றவங்க. இவங்க முன்னாடி இருந்த கேப்டன் கிட்டத்துல இருந்து நிறைய கத்துட்டு வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. ஆனா ரோஹித்தும் கோலியும் இல்லாத விளையாட்டு நாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேன்ஸ் பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்தியன் டீமோட ஓடிஐ ஷெட்யூலோட கேப்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா சுப்மன் கில் இருக்காரு. அவரு கீழே துணை கேப்டனா ஸ்ரேயஸ் ஐயரை போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்ரேயஸ் ஐயரோட ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் ரோஹித் சர்மா இருக்காரு, அப்புறம் விராட் கோலி இருக்காரு, அப்புறம் அக்சர் பட்டேல் வராரு, அப்புறம் KL ராகுல், நிதிஷ்குமார், அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, குல்தீப் யாதவ் இருக்காரு, ஹர்ஷித் ராணா இருக்காரு, அப்புறம் முகமது சிராஜ் இருக்காரு, அர்ஷிப் சிங் இருக்காரு, பிரசாத் கிருஷ்ணன், ஜுரேல், அப்புறம் வந்து ஜெய்ஸ்வால். இவங்க எல்லாருமே ஓடிஐயோட மெம்பர்ஸ்ங்க. இதுவே T20க்கு போனீங்கன்னா T20யோட கேப்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ், கேப்டன் சுப்மன் கில். நெக்ஸ்ட் திலக் வர்மா இருக்காரு, அப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி, சிவம் டூபே, அக்சர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா, வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரீத் பும்ரா, அர்ஷிப் சிங், குல்தீப் யாதவ், ஹர்ஷத் ராணா, சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங், லாஸ்டா வாஷிங்டன் சுந்தர். ஆனா இந்த காம்போ சொல்ல போனா நல்லாவே விளையாடி இருக்காங்க. லாஸ்ட் ஏசியா கப்பை நம்மளுக்கு ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனா ரோஹித் சர்மா ஃபேன்ஸுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தியாகவும் இருக்கும். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உண்மையாவே நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கருத்தை பதிவிட்டு போங்க. ஏன்னா ரோஹித் சர்மா கோலி தான் இந்தியன் டீமோட மிகப்பெரிய தூணுன்றது எல்லாருக்குமே தெரியும். ரோஹித் கேப்டனா இல்லாம அவர் வீரரா தொடருவாரு அப்படின்ற மாதிரி தான் பிசிசிஐல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம இந்தியன் டீம்ல என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.